இப்போது நிறைய பேர் கோகோ பீட் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக மாடித்தோட்டம் வச்சுருக்காங்க, இது நிறையவே பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தொட்டி மண்ணோட கலந்து நம்ம வைக்கும்போது அந்த தொட்டி ரொம்ப லேசாகவும் இருக்கும், அந்த மண்ணும் வந்து லூஸாக இருக்கும், செடிகள் வேர்கள் பரவத்துக்கு ஹெல்ப் பண்ணும். தொட்டி மண் எப்போவுமே ஈரப்பதத்தோடு வச்சுருக்கும். இது மாதிரி சில காரணங்கள் இருக்குங்க. நானும் வந்து என்னோடய மாடித்தோட்டத்திற்கு இது பயன்படுத்துவேன். இன்னொரு காரணம் என்னென்னா, மண் இப்போ நிறைய இடத்துல கிடைக்காததுனால அதுவும் ஒரு ரீசனாகவும் நம்ம சொல்லலாம். நான் நேற்று வந்து நர்சரிக்கு ரெகுலராக வாங்குற இடத்துல தான் வந்து கோகோ பீட் வாங்க போயிருந்தேங்க. போகும்போது அந்த மூட்டை தான் வாங்க, மூட்டை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பார் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நான் பயன்படுத்துனதில்லை. ஒரே ஒரு தடவை வந்து மீசோவில் 1 கிலோ 100 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அதை கம்பேர் பண்ணும்போது இது 5 கிலோ 200 ரூபா பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரோஸ்மேரி செடி ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சு அது வந்து வெயில் தான் ரொம்ப தேவைப்படும். இந்த மழை காலத்தில் வாங்கிட்டு வந்தால் நேற்றுன்னு பார்த்து மழையும் வந்துச்சு, நான் மழையிலே வச்சுட்டேன். ரொம்பவே பயந்துட்டேங்க. அப்புறம் மறுநாள் காலைல பார்த்தாக்கா சரியான வெயில் அடிச்சது. ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. நல்லா வெயில் இருக்கிறமா பார்த்து நல்லா அழகாக வச்சுட்டேங்க. கூடி சீக்கிரமாகவே இது நடவும் செஞ்சிடலாம். இதை வந்து ரொம்ப ஈரத்தன்மை இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது நம்ம வேலை. வாங்கியாச்சு, இனிமேல் நம்ம இதை காப்பாற்றி ஆகணும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், சி மக்களே, thanks for.